மனிதநேய மக்கள் கட்சியின் மயிலாடுதுறை மாவட்ட பொதுக்குழு கூட்டம் இன்று சீர்காழியில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் தைக்கால் முபாரக் தலைமை தாங்கினார். கூரைநாடு பாசித் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினரும் மனிதநேய மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளருமான அப்துல் சமது கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் கட்சியின் பொறுப்பாளர்களான ரகுமான், புகாரி, நகர்மன்ற உறுப்பினர் முபாரக் அலி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்வின் முடிவில் ஊடகவியலாளர்களை சந்தித்த அப்துல் சமது, மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கை சமூக நீதிக்கு எதிரானது என்று குற்றஞ்சாட்டினார்.
ஒன்றிய அரசு சர்வ சிக்ஷா அபியான் உள்ளிட்ட திட்டங்களுக்கு மாநில அரசுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்காமல் புறக்கணித்து வருகிறது. கடந்த மாதம் மாநிலத்தினுடைய கல்வி அமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் டெல்லியில் ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களை தமிழ்நாட்டினுடைய எம்பிக்களுடன் சென்று சந்தித்து இந்த நிதியை விடுவித்து தர வேண்டும் என்று கேட்டபோது, தேசிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்துவதாக சொன்னால்தான், எழுதி கொடுத்தால்தான் நாங்கள் உங்களுக்கான நிதியை விடுவிக்க முடியும் என்று சொல்லியிருக்கின்றார். இந்த தேசிய கல்விக் கொள்கை என்பது தமிழ்நாட்டினுடைய தனித்தன்மையை சிதைக்கக்கூடியதாக இருக்கிறது. மும்மொழி கொள்கையை புகுத்தி இந்தியை திணிக்கக்கூடிய ஒரு திட்டமாக இந்த புதிய கல்விக் கொள்கை இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்புகளுக்கு பொதுத் தேர்வு என்ற முறையின் மூலம் அதிகமான மாணவர்களை இடைநிற்றல் செய்யக்கூடிய ஒரு மோசமான ஒரு கல்வி திட்டமாக அந்த கல்வி திட்டத்தை நாம் பார்க்கின்றோம். சமூக நீதியை சவக்குழிக்கு அனுப்பக்கூடிய ஒரு திட்டமாகவும் அது இருக்கின்ற காரணத்தால் இந்த தேசிய கல்விக் கொள்கையை தமிழகத்தில் நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு முடிவெடுத்து சட்டமன்றத்திலும் அதை அறிவித்திருக்கக்கூடிய சூழலில் அதற்காக நிதியை மறுப்பது என்பது இது ஜனநாயகத்துக்கு எதிரானது, மதச்சார்பற்ற, அதாவது ஒற்றுமைக்கு, அதாவது இந்திய ஒற்றுமைக்கு எதிரானதாக இதை நாம் பார்க்கின்றோம். இதை மனிதநேய மக்கள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது.